ஜஹன்னம், இது உலகத்துல பாவம் செஞ்ச முஸ்லிம்களுக்குரிய உலக நெருப்பை விட 70 மடங்கு வெப்பம் கொண்ட படுகுழி. லதா, இது குரான்ல குறிப்பிடப்பட்டுள்ள நரகத்துடைய ரெண்டாவது நிலை. அல்லாவையும் அவனுடைய தூதர்களையும் நம்ப மறுத்தவர்களுக்காக தயார் செய்யப்பட்டது. சஹர், இது நரகத்துடைய தேர்ட் லெவல். கியாமத்தினால மறுத்தவங்களுக்காகவும் தொழுகையை தொழாதவங்களுக்காகவும் ஏழைகளுக்கு உணவு கொடுக்காதவங்களுக்கும் உரியது. ஹுதமா, இது நரகத்துடைய நாலாவது ஸ்டேஜ். இது பொய் சொல்றவங்களுக்கும் அவதூறு சொல்றவங்களுக்கும் உரியது. இங்க இருக்க நெருப்பு பாவிகளுடைய எலும்புகளை எரிச்சு அவங்களுடைய இதயத்தையும் உள் உறுப்புகளையும் விழுங்கும். ஜஹீம், இது கொழுந்து விட்டு எரியக்கூடிய நெருப்பு. இந்த நரகம் ஆணவம் கொண்டவங்களுக்கும் அடக்குமுறை செஞ்சவங்களுக்கும் தண்டனையா கொடுக்கப்படுது. சயீர், இந்த நரகத்துல வலியை நினைச்சு பார்க்கவே முடியாது, தாங்க முடியாதது. இதுல தண்டனைக்கு உள்ளானவங்களுடைய தோல் எரிக்கப்படும். மறுபடியும் அவங்களுக்கு புதிய தோல் உருவாக்கப்பட்டு தண்டனை தொடரும். இதுல கொடூரமான பாம்புகளும் தேள்களும் சங்கிலிகளும் கயிறுகளும் இன்னும் நிறைய கொடுமையான தண்டனைகளும் இருக்கும். தீமையை பரப்பியவங்களுக்கும் அநியாயமா செல்வத்தை சேர்த்தவங்களுக்கும் நபியையும் நபியுடைய செய்திகளையும் ஏற்க மறுத்த பாவிகளுக்கான நரகம். ஹாவியா, இது நரகத்துடைய கடைசி மோசமான ஸ்டேஜ். இதுல இருள் சூழ்ந்திருக்கும். இந்த நரகத்துல இருக்கக்கூடிய பாவிகள் மலைகளுக்கு கீழே நசுக்கப்படுவாங்க. இந்த நரகம் நயவஞ்சகர்களுக்கும் உண்மை தெரிஞ்ச பிறகும் அல்லாவை நிராகரிச்சவங்களுக்கு சொந்தமானது. அல்லாஹும்ம அஜிர்னா மினன்னார். யா அல்லாஹ், எங்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவாயாக.